அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறேன்னா ஃபலூடா பண்ண போகிறேன். kesar pista flavour. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1 லிட்ரு பால் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு கொதி வந்தோடனே ஃபலூடா மிக்ஸை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ ஃபலூடா மிக்ஸு நான் எடுத்து வச்சுருக்கேன். பால் கொதி வந்ததுக்கப்புறம் இதை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பால் வந்து இப்போ கொதி வந்துருச்சு. இந்த டைமில் ஃபலூடா மிக்ஸை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அடியில் போய் உறைஞ்சு நின்றும். இது போட்டோன்னே கலர் சேஞ்ச் ஆயிரும். இதிலே எல்லாமே இருக்குது. சப்ஜா சீட், சேமியா, பிஸ்தா, கேசர் ஃப்ளேவர்ன்றனால கிஸ்மிஸ் எல்லாமே இதிலே ஆட் பண்ணியிருக்காங்க. இது இன்ஸ்டன்ட் மிக்ஸ் தான். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு அது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதிலே சுகர் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடணும். பாருங்கள், இப்போ நல்லா கூலிங் ஆயிருச்சு. நல்லா ஆற வச்சுட்டேன். நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சேன், ஃப்ரீசரில் வைக்கலை. இது ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜில் வைக்கணும். நல்லா சில் பண்ணிட்டேன். கூலிங்காக சாப்பிடாதவங்க வெளியில் வச்சு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபலூடா மிக்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் சப்ஜா சீட் கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன், அதை 1 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். சப்ஜா சீட், பாதாம் பிசின் இதெல்லாம் உடம்புக்கு நல்லது, நீங்களும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாதாம் பிசின் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்குமோ அதெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருந்தது மாதுளம், வாழைப்பழம், இதுதான் நான் இதில் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு முந்திரி, பாதாமை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி இதையும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேட்சு ஃபலூடா மிக்ஸை சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் கிடைக்குதோ அதை இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெண்ணிலா ப்ளூபெர்ரி தான் சேர்த்துருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே டூட்டி ஃப்ரூட்டி, நட்ஸு, சப்ஜா சீட், பாதாம் பிசின் இதெல்லாம் போட்டு இன்னும் கொஞ்சம் இதுக்கு மேலே ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கோங்க. ஸோ சூப்பரான ஃபலூடா ரெடி. எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்.